கார்த்திகை தீபம் சீரியல் நடிகைக்கு விரைவில் திருமணம் நடக்க போகுது அப்படின்ற நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. கார்த்திகை தீபம் சீரியலில் ரேவதியாக நடிக்கிறவங்க தான் வைஷ்ணவி. இந்த சீரியலில் இவங்க நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் இவங்களுக்குன்னு தனியாக ஃபேன் பேஸ் உருவாகி ரசிகர்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க சோஷியல் மீடியாவில் செம்ம ஆக்டிவாக இருப்பாங்க. சோஷியல் மீடியாவில் இவங்க போடுற வீடியோலாம் செம்ம ஃபன்னாக இருக்கும் அண்டு செம்ம ஜாலியாகவும் இருக்கும். ஏன்னா இவங்க ஷூட்டிங் ஸ்பாட் செட்டில் அவ்வளோ ஃபன் மூமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாரையும் கலாய்ப்பாங்க, எல்லாரையும் வம்பு இழுப்பாங்க. கார்த்திகை தீபம் சீரியலில் சாமுண்டி சூர்யா நடிக்கிற ரேஷ்மாவை கூட செம்மையாக வம்பு இழுத்துருப்பாங்க. அவங்க கூட பண்ண வீடியோ தான் நிறைய வந்துட்டு இருக்கும் அவங்க பேஜில். அவங்கள எப்போ பாரு ஏதாவது சீண்டிக்கிட்டு அவங்கள கோவப்படுத்திக்கிட்டும் இப்படின்னு செம்ம ஜாலி டைப்பாக இருப்பாங்க. அண்டு இன்னமும் இவங்களுக்கு திருமணம் நடக்கலை. அதை பற்றி நிறைய பேர் கேட்டதுக்கு இன்னும் எனக்கு சரியாக பொருத்தமான ஆள் கிடைக்கல அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போ இவங்களுக்கு பொருத்தமான ஆள் கிடைச்சிட்டாங்க. And next year February or March இந்த ரெண்டு மாசத்துல கண்டிப்பாக இவங்களுக்கு திருமணம் நடந்துரும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. இவங்களே லவ் பண்ணி அந்த பையனை கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. இவங்க லவ் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு. அண்டு இந்த on screen pair Karthik Raj and Vaishnavi இவங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டா என்ன அப்படின்னு கேட்டதுக்கு பட் அவங்க அதை மறுத்துட்டாங்க. இல்லை, கார்த்திக் ராஜ் என்னோட ஃப்ரெண்டு தான், ஸோ எந்த ஒரு தப்பான நினைப்பும் இல்லாமல் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பழகுறோம், அதனால எங்கள் ரெண்டு பேருக்குலாம் திருமணம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கார்த்திக் ராஜும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியல் ரேவதிக்கு விரைவில் திருமணம் நடக்க போகுது. அதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.